இவாளோட பிரார்த்தனை எல்லாம் ஸ்ரீவத்சம் ஃபேஸ் டூவான கௌஸ்துபம் ரிட்டையர்மெண்ட் கம்யூனிட்டி நன்னா வரணுன்றது தான்.
ஆரோக்கியமும் சந்தோஷமும் தான் பெரியவாளுக்கு முக்கியம்.
அத கௌஸ்துபம் ரிட்டையர்மெண்ட் கம்யூனிட்டியில நிச்சயமா நீங்க உணரலாம். நாயன்மார்கள் நால்வரால் பாடப்பட்ட ஸ்தலம் இது.
பட்டினத்தார் வாழ்ந்த ஊர்.
இப்படி பல சிறப்பு அம்சங்களை கொண்டதுதான் நம்ம திருவிடைமருதூர் ஸ்ரீ மகாலிங்க சுவாமி திருக்கோவில்.
திருவாரூர் தேரழகு, திருவிடைமருதூர் தெரு அழகுன்னு சொல்லுவா.
அந்த திருவிடைமருதூர் ஸ்ரீ மகாலிங்க சுவாமி திருக்கோவில் பக்கத்துல எட்நூறு மீட்டர்ல அமைஞ்சதுதான் நம்ம கௌஸ்துபம் ரிட்டையர்மெண்ட் ட்ரெடிஷ்னல் கம்யூனிட்டி.
ಧರ್ಗಡ ತದ್ಧಡಿತ ತದ್ಧಿತ ತದ್ಧಿತ ಕೆಟ್ಟ ತತ್ತ ತದ್ಧಡಿ ತಾಂ ತತ್ತ ಧಡಿತ ಝಂ ತಝಂ ಧರ್ಗಡ ತದ್ಧಣ್ಣತ ಧಣ್ಣತ ಧಣ್ಣತ ಕೆಟ್ಟ ಧಿದ್ಧಿ ತಧಣ್ಣ ಧಿಂ ತ ತಧಣ್ಣ ತಝುಂ ತಝುಂ ಧರ್ಗಡ ತಝುಣ್ಣುತ ಝುಣ್ಣುತ ಝುಣ್ಣುತ ಕೆಟ್ಟ ತುಂ ತುಂ ತಝುಣ್ಣು ತುಂ ತತ್ತ ಝುಣ್ಣು ತಝುಂ ತಝುಂ ಧರ್ಗಡ ತಧಿಮ್ಮಿತ ಧಿಮ್ಮಿತ ಧಿಮ್ಮಿತ ಕೆಟ್ಟ ನಂ ನಂ ತಧಿಮ್ಮಿ ನಂ ತ ತಧಿಮ್ಮಿತ ಝುಂ ತಝುಂ ಧರ್ಗಡ ತದ್ಧಡಿತ ಕೆಟ್ಟ ಧಡಿತ ಝಂ ತಝಂ ಧರ್ಗಡ ತಧಣ್ಣತ ಧಣ್ಣತ ಧಣ್ಣತ ಕೆಟ್ಟ ಧಿದ್ಧಿ ತಧಣ್ಣ ಧಿಂ ತ ತಧಣ್ಣ ತಝುಂ ತಝುಂ ಧರ್ಗಡ ತಝುಣ್ಣುತ ಝುಣ್ಣುತ ಝುಣ್ಣುತ ಕೆಟ್ಟ ತುಂ ತುಂ ತಝುಣ್ಣು ತುಂ ತ ಝುಣ್ಣು ತಝುಂ ತಝುಂ ಧರ್ಗಡ ತಧಿಮ್ಮಿತ ಧಿಮ್ಮಿತ ಧಿಮ್ಮಿತ ಕೆಟ್ಟ ನಂ ನಂ ತಧಿಮ್ಮಿ ನಂ ತ ತಧಿಮ್ಮಿತ ಝುಂ ತಝುಂ ಧರ್ಗಡ.
இராஜராஜரின் விண்ணைமுட்டும் மேரு மலையொத்த பிரகதீஸ்வரர் ஆலயம் வழிபாட்டுக்கு வந்தபிறகு சோழநாட்டில் ஒவ்வொரு நாளும் திருவிழாவாக அரங்கேறியது. தினம் தினம் ஆடல் மகளிர் இறைவனை தனது நாட்டியங்களால் அஞ்சலி செய்ய ஏதுவாக ஆலயத்தின் நான் மருங்குகளிலும் ஒரு நானூறு நாட்டிய பெண்டுகளுக்கு வீடு கட்டி கொடுக்கப்பட்டது. ஆலயத்தில் ஆங்காங்கே நாயன்மார்களின் வாழ்வு சிற்பங்களாக வடிக்கப்பட்டதுடன் சிவனின் அட்டவீரட்டங்களில் ஒன்றான திரிபுராந்தகரின் சிற்பம் பல இடங்களில் சிற்பமாக இடம்பெற்றதுடன் விமானதள வடக்கு சுவரோவியமாகவும் இடம்பெற்றிருக்கிறது. இவ்வாலயத்தில்தான் ஞான சரஸ்வதியின் சிற்பம் முதன் முதலாக இராஜராஜரால் வடிக்கப்பட்டது. சரஸ்வதி கடாட்சம் பெற்ற ஆடற்பெண்டீரின் தலைவி தலைக்கோலி என்று அழைக்கப்பட்டார். ஆலயத்தின் தள உட்சுவரின் ஒரு பகுதியில் நூற்றி எட்டு கரணங்களையும் இராஜராஜர் சிற்பங்களாக செதுக்க முற்பட்டு அவற்றில் எண்பத்தி ஏழு கரணங்கள் பூர்த்தியாயிருப்பதை நாம் கண்ணுறலாம். அக்கரணங்கள் சிலவற்றை இராஜராஜரின் தலைக்கோலி ஆடிக்காட்ட நாம் இன்முகத்துடன் கண்ணுற இதோ அந்த அற்புத காட்சி உங்கள் முன்னே.
பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனதுன்னை எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனதுன்னை வைத்தாய் பெண்ணை தென்பால் பெண்ணை நல்லூர் அருட்துறையுள் வைத்தாய் பெண்ணை தென்பால் பெண்ணை நல்லூர் அருட்துறையுள் அத்தா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. அத்தா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. நாயேன் பல நாளும் நினைக்கின்றேன் மனத்துன்னை பேயாய் திருந்தைத்தேன் பெறலாக அருள் பெற்றேன். வேயாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் ஆயா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. மன்னே மறவாதே நினைக்கின்றேன் மனதுன்னை பொன்னே மணிதானே வைரம்மே பொருதும்பி நின்னார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் அன்னே உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. முடியே இனி பிறவே பெருமூவேன் பெற்ற மூந்தி கொடியேன் பல பொய்யே உரை பேனை புரிகொள்ளி செடியார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் அடிகேடுனக்காளாயினி அல்லேன் எனலாமே. பாதம் பணிவார்கள் பெரும் பண்டம் அது பணியாய் ஆதன் பொருளானே அறிவில்லேன் அருளாளா. தாதார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் ஆதி உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. அண்ணார் மதிசூடி தழப்போலும் திருமேனி எண்ணார் புறமூன்று.
எரி உண்ண நகை செய்தாய் மன்னார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் துறையுள் அண்ணா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. ஊனாய் உயிரானாய் உடலானாய் உலகானாய் வானாய் நிலனானாய் கடலானாய் மலையானாய் தேனார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் துறையுள் ஆனாய் உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. ஏற்றாற்புறமூன்றும் எரி உண்ண சிலை தொட்டாய் ஏற்றாதென சொல்லி திரிவேனோ செக்கர்வாணீர். ஏற்றாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் துறையுள் ஆற்றாய் உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. அழுவாள் வலமேந்தி மறையோதி மங்கை பங்கா தொழுவாரவர் துயராயின தீர்த்தல் உன தொழிலே. செழுவாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் துறையுள் அழகா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. ஆரூர் புனகெய்தி கரை கல்லி திரை கையால் ஆரூர் புகழெய்தி திகழ் பன்மாமணியுந்தி சீரூர் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் துறையுள் ஆரூரன பெருமாள் காளல்லே எனலாமே. ஆரூரயன் பெருமாள் அல்லே எனலாமே.
இராஜராஜரின் எண்ணங்கள் முழுவதும் அந்த சிவபெருமான் ஆக்கிரமித்துக் கொண்டு விட்டார். அவர் ஆட்சி பொறுப்பை ராஜேந்திரனிடம் ஒப்படைத்துவிட்டு முழு நேரமும் தன்னை இறையுடன் இணைக்கும் வண்ணம் சிவதீட்சை பெற்றுக்கொள்ள எண்ணினார். அதனை அவரது குருமார்களிடம் வெளிப்படுத்த அவர்களும் அவருக்கு அருமையான பரிகாரத்தின் மூலம் தீட்சை பெற வழிகாட்டினர்.
ஒரு சத்திரியனாக போர்க்களங்களில் கலந்து கொண்டு எதிரிகளை கொன்று குவித்தது வீரமே என்றாலும் அதன் மூலம் விளைந்த பாவம் நீங்கினால்தான் சிவதீட்சை சாத்தியம் என்று குருமார்கள் சொல்ல, திருவிடைமருதூருக்கு அருகிலுள்ள திருவிசநல்லூர் இறைவனிடம் ஹிரண்ய கற்பம் துலாபாரம் செய்து குருமார்களால் தீட்சை வழங்கப்பட்டு அது முதல் சிவபாத சேகரன் என்ற தீட்சா நாமத்தால் அழைக்கப்பட்டார். வாருங்களேன், ராஜேந்திரனின் பட்டம் ஏற்றல் விழாவை அவர் முடிசூடும் அந்த அழகை நாமும் கண்டுகளிப்போம்.
ஆன்றோரும் சான்றோரும் நிறைந்த சபையினரை வணங்கி மகிழ்கிறேன். இந்த நாள் நான் வெகு காலமாக எதிர்பார்த்திருந்த நாள். ராஜேந்திரன் தள்ளி போட்டுக்கொண்டே வந்ததால் சிறிது கால தாமதமாகிவிட்டது. நீங்கள் அனைவரும் சேர்ந்து எனது வாழ்வை இந்த உயரிய நிலைக்கு உங்களது அன்பு, பண்பு, திறன், ஒத்துழைப்பு மற்றும் அர்ப்பணிப்புகளால் மிகவும் சிறக்க வைத்தீர்கள். இதே ஒத்துழைப்பை எனது மகன் ராஜேந்திரனுக்கும் தாங்கள் நல்வி நல்குவீர்கள் என்பதில் எமக்கு எள்ளளவும் ஐயமில்லை. ராஜேந்திரன் இந்த சோழ தேசத்தில் சந்தித்த அனைத்து போர்களிலும் சேனாதிபதியாக பதவியேற்று வெற்றி வாகை சூடியவன், வீர திருமகன். நீங்கள் அனைவரும் அறிந்தது. கல்வி கல்விகளிலும் கலைகளிலும் மிகவும் சிறந்தவன். அது மட்டுமல்ல, சமஸ்கிருதத்தை தெளிவாகவும் முழுமையாகவும் கற்றுத் தேர்ந்தவன். அவன் சிறுவனாக இருந்த போதே அவன் துருவ துருவஸ்ருதி பாடியதிலிருந்து நீங்கள் அனைவரும் அறிந்திருப்பீர்கள். அவனது தகுதிகளை சொல்லிக்கொண்டே போகலாம். காலத்தின் அருமை கருதி எமது அருமை நண்பர் வந்தியத்தேவரை அவரது வழக்கமான பணியினை ஆற்றிடுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அவையோருக்கு வணக்கம். யான் பெற்ற பேறு இவ்வையகத்தில் யார் பெறுவார்? தந்தைக்கும் மகற்கும் முடிசூடும் வைபவத்தை அருகிலிருந்தும் அவர்கள் அன்பால் ஈர்க்கப்பட்ட அந்த வைபவத்தை நடத்தி கொடுக்கும் வாய்ப்பையும் பெற்ற என்னையாலும் ஈசனுக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறேன். அவையோரே, இப்பொழுது நம்முடைய ஆச்சாரியார் சர்வசிவ பண்டிதரும் ஈசான சிவ பண்டிதரும் வேதகோஷம் முழங்க மணிமுடியை ஆசீர்வதித்து கொடுக்க சோழ நாட்டின் கண்மணி, சோழ நாட்டின் ஜனநாதர், சோழ நாட்டின் சிவபாத சேகரர், சோழ நாட்டின் திருமுறை கண்ட ராஜ ராஜ சோழ சக்கரவர்த்தி அவர்கள் தன் பட்டத்து இளவரசன் ராஜேந்திரனுக்கு மணிமுடி சூடுவார்.
ராஜேந்திரா, இந்த ஆசனத்தை ஏற்றுக்கொள். வானவன் மாதேவி, நீ ஆசனத்தில் அமர்ந்து கொள்.
स्वस्ति प्रजाभ्य परिपालयन्तां न्यायेन मार्गेण महीमहीचा। गोब्राह्मणेभ्यः शुभमस्तु नित्यं। लोका समस्ता सुखिनो भवन्तु। सर्वे जनाः सुखिनो भवन्तु। सन्मङ्गलानि भवन्तु। नित्यश्री नित्यमङ्गलम्।
சோழ சக்கரவர்த்தி ராஜேந்திரர்
வாழ்க வாழ்கவே!
சோழ சக்கரவர்த்தி ராஜேந்திரர் சோழ சக்கரவர்த்தி ராஜேந்திரர்.
வாழ்க வாழ்கவே! வாழ்க வாழ்கவே!
இவாளோட பிரார்த்தனை எல்லாம் ஸ்ரீவத்சம் ஃபேஸ் டூவான கௌஸ்துபம் ரிட்டையர்மெண்ட் கம்யூனிட்டி நன்னா வரணுன்றது தான்.
ஆரோக்கியமும் சந்தோஷமும் தான் பெரியவாளுக்கு முக்கியம்.
அத கௌஸ்துபம் ரிட்டையர்மெண்ட் கம்யூனிட்டியில நிச்சயமா நீங்க உணரலாம். நாயன்மார்கள் நால்வரால் பாடப்பட்ட ஸ்தலம் இது.
பட்டினத்தார் வாழ்ந்த ஊர்.
இப்படி பல சிறப்பு அம்சங்களை கொண்டதுதான் நம்ம திருவிடைமருதூர் ஸ்ரீ மகாலிங்க சுவாமி திருக்கோவில்.
திருவாரூர் தேரழகு திருவிடைமருதூர் தெரு அழகுன்னு சொல்லுவா.
அந்த திருவிடைமருதூர் ஸ்ரீ மகாலிங்க சுவாமி திருக்கோவில் பக்கத்துல எட்நூறு மீட்டர்ல அமைஞ்சதுதான் நம்ம கௌஸ்துபம் ரிட்டையர்மெண்ட் ட்ரெடிஷ்னல் கம்யூனிட்டி.